வணக்கம் இது வந்து ஒரு அனெக்ஷர் மாதிரி நேற்று நான் தேர்தல் ஆணையருக்கு கேட்டிருந்த சில சந்தேகங்களுடைய தொடர்ச்சி ஏன்னா நேற்றுக்கு தான் கா காலையில் வந்து எனக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவாம் அப்படின்னு இது ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க கொடுத்த உடனே படித்து பார்த்தேன் எல்லாம் தமிழில் தான் இருக்குது நானும் தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ்தான் ஆனால் எனக்கு புரியவே இல்லை நிறையா விஷயம் இப்போ வந்து முதல்ல எடுத்த உடனே வாக்காளர் பெயர் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண்ணு முகவரியின் போட்டிருக்கு அரசாங்கம் கெசட்டில் அறிவித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் தெருவனுடைய பெயரை வந்து அஞ்சாவது ட்ரஸ்ட் குறுக்கு தெருவை மாற்றி எஸ் வி வெங்கட்ராமன் தெருன்னு திருப்பியும் இதில் எஸ் வி வெங்கட்ராமன் தெருன்னு போடாமல் நீங்கள் அஞ்சாவது ட்ரஸ்ட்டு குறுக்கு தெருன்னு போட்டிருக்கீங்க நீ இப்போ தான் அடிச்சிருப்பீங்க இது வந்து இந்த ஃபங்க்ஷன் நடந்தே ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அதுக்காக சொல்கிறேன் இப்போது நான் என்ன போடணும் எஸ் வி வெங்கட்ராமன் தெருன்னு போடணுமா அஞ்சாவது ட்ரஸ்ட்டு குறுக்கு தெருன்னு அஞ்சாவது ட்ரஸ்ட்டு குறுக்கு தெருன்னு போட்டால் என்னுடைய அந்த கார்டில் இருக்கும் எஸ் வி வெங்கட்ராமன் தெருன்னு போட்டால் நான் விலாசம் மாறிட்டேன்னு சொல்லி என்னை எடுத்துருவீங்களா ஃபஸ்ட்டு இதை நீங்கள் கொடுக்கும்போதே கொஞ்சம் சரியாக கொடுக்கணும் தவிர வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டு அப்படிங்கிறீங்க என்கிட்ட இருந்தது ஒட்டிட்டேன் நான் வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறவேன் என்கிட்ட பாஸ்போர்ட் ஃபைட்டாக இடெலாம் இருக்கும் இப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செலவழிக்கிறவன் பேக்கெட்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒடியே சுற்றுவாங்களா குப்பை பொறுக்கிறவங்க இருக்காங்க பழைய பேப்பர் எடுக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த ஃபார்மை அரசாங்கத்துக்கு உங்கள் சௌரியத்துக்காக நீங்கள் கேட்குறதுக்கு அவங்க வந்து ஆளுக்கு நூறுரூவா செலவழித்து பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ எடுக்க முடியுமா ஏன்னா ஒரே ஒரு பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுத்து யாரும் கொடுக்க மாட்டாங்க கொடுத்தா அந்த ஒரு கார்டில் பத்து ஃபோட்டோ இருக்கும் அதுக்கு குறைஞ்சபட்சம் நூறுரூவா கொடுக்கும் அப்போது யார் கொடுப்பாங்க இப்போ யோசிச்சு பாருங்கள் இந்த நூறுரூவா ஒரு ஃபோட்டோவுக்கு நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே ஐம்பது லட்சம் பேர் ஆறு கோடினே வச்சுக்கோங்களேன் அப்போது நூறுரூபா ஒருத்தர் செலவழிக்கணும் இல்லையா ஒரு வீட்டில் அஞ்சு பேருந்தால் கூட என்னுடைய பாஸ்போர்ட்டே எல்லாேருக்கும் ஓட்ட முடியாது அஞ்சு பேருக்கும் அஞ்சு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்டணும் அப்போது அறநூறு கோடி ரூபா மக்கள் செலவழிக்கணும் இல்லையா அதாவது நீங்கள் வந்து ஒரு உங்கள் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஜனங்க அறநூறு கோடி ரூபா செலவழிக்கணும் ஆளுக்கு நூறுரூவா கொடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும் ஜிஎஸ்டி உள்பட இல்லையா இது என்னங்க கொள்ளையாக இருக்குது நீங்கள் செலவழிக்கணுங்க சரி ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா நான் பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ எடுத்துருக்கேன் அந்த நூறுரூவா கொடுப்பீங்களா எனக்கு என்னத்துக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க உங்கள் நோக்கமே தவறாக இருக்குது சாதாரணமாகவே சொல்லுவாங்க அரசாங்கத்துக்கிட்ட இட்லி கொடுத்தா அதை அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து நூடுல்ஸ் ஆக்கிடுவாங்க இட்லியை இடியாப்பமாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் அரசு துறை அதை ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கும் நிறைய பேருக்கு என்னுடைய படித்த என் ஃப்ரெண்டுக்கு என்னது புது காடா எதுக்குப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லோரும் காலம் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு எல்லோரும் காத்தால அப்படியே நியூஸ் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது அவங்க வாய்க்கும் வயிற்றுக்குமான போராட்டத்தில் இருக்காங்க புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க பிறந்த தேதி ஆதார் எண் விருப்பத் தேர்வு இஷ்டம் இருந்தால் போடலாம் இல்லைன்னா இல்லை கைபேசி என்ன அது போடணும் அப்போ அவங்ககிட்ட செல்ஃபோன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க டோர் நம்பர் போ வீட்டு ஃபோன் இருந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா தந்தையின் அல்லது பாதுகாவலர் பெயர் தந்தைன்னா என்ன தந்தைங்கிறது வந்து அப்பா பாதுகாவலர்னா யார் எனக்கு புரியல அது என்ன பாதுகாவலர் ஆ தந்தை இல்லைன்னா சித்தாப்பாவை போடக்கூடாதா அப்பா அம்மா போடக்கூடாது என்ன அது சரி தந்தையின் பெயர் தந்தையினுடைய வாக்காளர் யாராவது எங்கள் அப்பா வந்து இறந்து போய் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு அவர் என்னுடைய அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு வந்து இந்த அப்பா என்னுடைய வாக்காளர் அட்டை நீ வச்சுக்கோ அப்படின்னா எந்த அப்பாவது கொடுத்துருப்பாங்களாங்க யோசிச்சு பாருங்க இது அப்புறம் வந்து தாயார் அது வாக்காளர் அட்டை அப்புறம் துணைவியார் இருப்பின் ஏன் துணை யார் இருக்காங்க இருந்தாக்க அவங்க பேர் அவங்களுடைய வாக்காளர் அட்டை அது ஓகே என்கிட்ட இருக்குது அப்புறம் அடுத்தது பாருங்கள் அந்த தான் முந்தைய சிறப்பு சீர்திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலின் வாக்காளர் விவரங்கள் முன்னாடி என்ன கொடுத்தோம் அந்த முன்னாடி இருக்கிற டீட்டெயில்ஸ் முன்னாடி நான் எப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ தான் வாக்காளர் அடையாள அட்டையே கொடுத்தாங்கன்னா அது வரைக்கும் பூத் ஸ்லிப்பு தான் கொடுப்பாங்க நமக்கு அது என்கிட்ட இருக்குது எத்தனை பேர் அதை வச்சுருப்பாங்க எத்தனை பேர் வீடு மாற்றும் போது எல்லா பழைய ரெக்கார்டு இதனால் கவர்மெண்ட் ஆஃபீஸாக நடத்துகிறாங்க ஜனங்கள்லாம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதானே வாழ்க்கையே எல்லா பழைய குப்பையும் சொருகி சொருகி வச்சுக்க முடியுமா இன்கம் டேக்ஸ் ரெக்கார்டே பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிட்டா போகும்ட்டாங்க இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆகிடுச்சி அப்புறம் எதுக்கு பேப்பர் வச்சுக்கணும் நாங்கள் ஏதோ என்னங்க இது புரியவே இல்லை ஒன்றுமே புரியலை இது இதுக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் நான் நான் அஞ்சு ஓட்டு ஐநூறுரூவா பாஸ்போர்ட்டுக்கு பாஸ்போர்ட் ஃபோட்டோவுக்கு இப்படி எத்தனை பேர் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க இது எத்தனை நாள் கழிச்சு நான் பத்து நாள் கழிச்சு தான் கொடுப்பேன் நான் ஏன் நாளைக்கு கொடுக்கணும் ஒரு மாதம் டைம் இருக்குல்ல நான் ஏன் நாளைக்கு கொடுக்கணும் என்ன எக்ஸாமை அதுக்கு பிறகு பாருங்கள் இந்த செல்ஃபோன்லாம் வாங்குவோம் இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் போடுறதை விட கண்டிஷன்ஸ் இத்தனையும் படிக்கணும் நான் என்ன ஏதாவது எக்ஸாம் எழுத போகிறேன்னா இத்தனையும் படித்தாதான் படித்த பிறகு இதை ஃபில்லப் பண்ணணுமா அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கிட்டு படிவத்தனை நிரப்புவதற்கான தகவல் இதை நீ ஃபில்லப் பண்ணுறதுக்கே இத்தனை படிக்கணும் ஆமாம் ஸ்கூலுக்கே போகல ஒன்றுமே படிக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான் ரொம்ப சிம்பிளுங்க விழித்திரை ஃபோட்டோகிராஃப் முப்பது செகண்டுக்குள்ளே அதை எடுத்துட்டா போகிறோம் ஆதார் கார்டையும் ஓட்டர் ஓட்டர் ஐடியும் நீங்களே இணைச்சிடலாம் ஏன்னா அத்தனை கேஸ் கனெக்ஷனும் ஆதார் கார்டு கேட்குறீங்க எல்லோருக்கும் ரேஷன் கார்டு இருக்குது அடையாள அட்டைன்னா ஒன்று தான் இருக்கணும் இந்தியாவில் மட்டும்தான் அடையாள அட்டை ஐம்பது அடையாள அட்டை அப்புறம் நீங்கள் எங்களை சந்தேகப்படுறீங்க இப்போ ஜனங்கள் நாங்கள் உங்கள் மத்திய அரசாங்கத்தை சந்தேகப்படுறோம் எதுக்கு இவ்வளோ அட்டை ஏதாவது யோசி பண்ணுறீங்களா இல்லை ஏதாவது இதுக்கு மேலே ஏதாவது இருக்கா இல்லையானே தெரியாத மாதிரி பண்ணுறீங்களா எனக்கு புரியவே இல்லை தேர்தல் கமிஷன் எல்லாத்துலேயும் கமிஷன் இருக்குது எல்லாத்துலேயும் இருக்குதுன்னு தெரியும் ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கமிஷனை வந்து நான் பார்த்ததே கிடையாது எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க எத்தனை பேர் இந்த நேற்று இதை போட்டோன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ஃபோன் வாங்க சார் நாங்கள் சொல்ல வேண்டியதை நீங்கள் சொல்லிட்டீங்க சொல்லிட்டோம் பதில் எங்கேருந்து வர்றது சொல்லுங்கள் பதில் வரணும் தமிழ்நாட்டு தேர்தல் ஆணையர் இதுவரைக்கும் ஒன்றும் ப்ரெஸ் மீட்டாக கொடுத்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை சுப்ரீம் கோர்ட்டை உன்னை தான் நம்பி இருக்கும் சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் வேணாம் பண்ணுறதுனா பண்ணிக்கோ எல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் இது இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும் இப்போ பண்ண வேண்டிய வேலை இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் ஆறரை கோடி பேருக்கு ரெண்டு மாதத்துக்குள்ளே வீடு வீடாக போய் எப்படி உங்களால் செய்ய முடியும் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள் பிப்ரவரிக்குள்ளே பண்ணி முடிச்சு லிஸ்ட்டு கொண்டு வர முடியுமா அப்போ ஏன்னா அறையும் குறையுமா தான் இருக்கும் ஒரு குழந்த பிறக்கணுன்னா பத்து மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் இல்லை இல்லை பரவாயில்ல நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எனக்கு நாலு மாதத்துலேயே பிறக்கணும் அது பேர் அபார்ஷன்னு பேர் அதை புரிஞ்சுக்கணும் நாலு மாதலாலாம் பிறக்காது குழந்தை அந்த பத்து மாதம் அதுக்கேற்ப இந்த வேலை ஒரு வேலையை ஒரு நாள் இத்தனை மணி நேரத்தில் இத்தனை பேர் செய்தால் மொத்த வேலையை செய்வதற்கு எத்தனை பேர் எத்தனை நாள் வேலை செய்ய வேண்டும் இது ஏழாவது எட்டாவது படிக்கும்போதே கணக்கு பாடத்தில் வந்திருக்கு அதை கூட படிக்காமல் பெரிய அதிகாரிகளாக போய் அவங்க அட்வைஸ் கொடுத்து இல்லை மிகப்பெரிய அரசியல்வாதிகள் கொடுத்த அட்வைஸ்க்கு மண்டையை மண்டியை ஆட்டிட்டு பாருங்க இதை வச்சு நான் தமிழ்நாட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னால் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் தமிழ்நாட்டில் யாருமே இதை ஃபில்லப் பண்ணி தர மாட்டேன்ட்டாங்க என்ன பண்ணுவீங்க தமிழ்நாட்டுக்கு ஓட்டு உரிமையே கிடையாதுன்றிருவீங்களா இல்லை யாரை வச்சு நிற்பீங்க தேர்தலில் நிற்பீங்க பிஜேபிக்காரங்க அதை கொஞ்சம் பேர் ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க முடிஞ்சவங்க ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறவங்க ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க அப்புறம் கூட்டணி கட்சிக்கு வரவங்க வர ஆசைப்பட்றவங்க வேணால் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அவங்களுக்கும் நம்ம இருக்கிற ஓட்டும் இவங்க பிடிங்கிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் அவங்களும் பண்ணலைன்னா என்ன பண்ணுவீங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கு நாளைக்கே இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து கேஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் இது ஒன்றுமே இல்லை இந்த கேஸை டீல் பண்ணுற ஜட்ஜி எத்தனையோ விஷயங்கள் பேப்பரில் படித்து ஜட்ஜஸ்லாம் அதை வந்து சுமோட்டாவாக எடுக்கிறாங்கல்ல இதை தயவு செஞ்சு யாராவது ஒரு ஜட்ஜ் இந்த ஃபார்மை படிச்சுட்டு அவர் ஃபில்லப் பண்ணிட முடியுமான்னு அவர் மனசாட்சிப்படி பார்த்துட்டு முடியாதுன்னா அவரே சுமோட்டாவாக ஒரு கேஸ் எடுத்துடலாங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் எனக்கு இன்னும் அரசியலமைப்பு சட்டத்தில் அதை தவறாக பயன்படுத்தினால் கூட இன்றைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு நீதித்துறை தான் அதை பாதுகாக்குது எப்படியாவது அரசியலமைப்பு சட்டத்தின் படி நம்ம வந்து நடக்கணும் அப்படின்னு இப்போ இந்த இதுபடி பார்த்திங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு ஃபோட்டோ எடுக்க முடியாதவன் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண முடியாது அப்போது ஏழைகள் பிளாட்ஃபார்த்தில் தூங்குறவன் சொந்த வீடு இல்லாதவன் அப்பப்போ அப்படியே இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு புழைப்புக்காக ஓடிட்டுருக்கிறவன் ஆமெல்லாம் உனக்கு ஓட்டு கிடையாது ஓட்டு மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அதுவே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லையா பஸ்ஸில் யாராவது ஒரு நாலு பேர் வித்தௌட்டில் போவாங்க அதுக்காக நான் பஸ்ஸே ஓட்ட மாட்டேன்னு சொன்னாக்க எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு முடிவைத்தான் இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது ஒருவேளை இந்த மாதிரி முடிவுனாலும் பீகாரில் ஜெயிக்கலாம் ஜெயிச்சுடுவோம் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாலும் அது தமிழ்நாட்டில் எடுபடாது ரொம்ப தெளிவாக சொல்லுகிறேன் ஆயிரம் கருத்து வேறுபாடு எங்களுக்குள்ளே இருக்கலாம் ஆனால் வெளியிலேருந்து ஒருத்தவர் வந்து ஆப்படிக்கிறதுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை அதை செய்யவே முடியாது செய்ய விருப்பமும் கிடையாது எங்களுக்கு ஏன்னா இது ஒரு இந்த இந்திய குடியுரிமை பெற்ற ஒருத்தருடைய அடிப்படை உரிமை என்னோடய உரிமையை எனக்கே ஃபார்ம் கொடுத்து என்னையே கா காலி பண்ணுறீங்கன்னா அது எப்படி சரியாக வரும் இப்போ இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா எனக்கு கார்டு உண்டா இல்லையான்னு எப்படி தெரியும் நிச்சயமாக கார்டை ஃபில் பண்ணி கொடுக்கும்போது ஓகே சார் எல்லாம் ஓகே ஆ உங்களுக்கு கார்டு உண்டு அப்படின்னு யார் சொல்லுவாங்க அதுக்கும் நான் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இல்லையா வெயிட் பண்ணோம் இல்லையா ஒரு தெளிவுமே இல்லையே எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஒரு மோசமாக இவ்வளோ ஒரு ஒரு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அந்த அந்த உள்நோக்கத்தை சரியாக செயல்படுத்தக்கூடிய விஷயம் தெரியலை அது அங்கே தான் எங்கேயோ எடக்கு முடக்காக பண்ணி மாட்டிக்கினாங்க போல இருக்குது இதோ இந்த எனக்கு கொடுத்த ஃபேமிலியே இதில் போட்டிருக்கு பார்க்கோட்டிருக்கு அப்புறம் இந்த பார் கோடை போட்டாலே அத்தனை டீட்டெயில்ஸும் வர போகுது நான் போன எலெக்ஷனில் போட்டேனா அதுக்கு முந்தின எலெக்ஷனில் போட்டேனா வந்துட்டு போகுது அப்புறம் எனக்கு என்னத்துக்கு நான் மறுபடியும் போலி வாக்காளர் ஆகிட்டு இருந்தால் முடியுமா அதுதான் சொன்னேன்னு உங்கள் ஓட்டர் ஐடி கொடுத்துருக்காங்க ஓட்டர் ஐடிலேயும் பார் கோட் இருக்குது இங்கே க்யூஆர் கோடு இருக்குது அவ்வளோதானே ரெண்டையும் மேட்ச் பண்ணல தெரிஞ்சு போயிடுவேன் தவறு ஒன்றா உங்கள் உங்களுடைய இது இப்போ கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தா உடனே டப்பு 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 தான் வருது பாகம் எண்ணு அது என்ன அதை கூறி இதை கூறி இதை பாருங்க எத்தனை பாகம் எண்ணு முழுக்க நீங்களே போட்டுட்டீங்க ஃப்ரெண்ட்டில் இதில் பாகம் எண் என்ன வரிசை எண் என்ன எல்லாத்தையும் போட்டுட்டு ஸ்கூல் எங்கே ஸ்கூல் போட்டுட்டு திருப்பி அதே கீழே கேட்குறீங்க நான் இதை பார்த்து பிட்டிச்சு இங்கே எழுதுருமா உங்களுக்கே காமெடியாக இல்லையா அரசாங்க சம்பளம் தானே வாங்குறீங்க அது எங்களோட பணம் தானே கொஞ்சம் கூச்சமாக இல்லை உங்களுக்கு அசிங்கம் பண்ணுறோம் இப்படி ஜனங்க பணத்திலேயே நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு சோர் சாப்பிட்டுட்டு கடைசியில் வந்து ஏதோ யாரோ சொல்கிற அரசியல்வாதி பேச்சுக்காக ஜனங்களையே ஏமாத்துகிறோமே அப்படின்னு இது வரைக்கும் தேர்தல் கமிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரி கூட ரிசைன் பண்ணவே இல்லை பார்த்திங்களா ரொம்ப கஷ்டமாக இருக்குது இருக்கட்டும் வாழ்க சனநாயகம் ஓகே நல்லா இருக்கட்டும் ஜெய்ஹிந்த்